Hi, hello friends, welcome to my channel. This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping is one of the online shopping app. Now you can download Google Play Store and App Store. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கூகுள் பே ஆப்புக்கு எப்படி பாஸ்வேர்ட் செட் பண்ணுறது அப்படின்னு தாங்க இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஆப்புகளுக்கு நம்ம பாஸ்வேர்ட் பின் நம்பர் செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படின்னா தான் நம்மளோட டிரான்சாக்ஷன் எல்லாமே ரொம்பவே செக்யூர்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி கூகுள் பேக்கு எப்படி நம்ம பின் நம்பர் செட் பண்ணுறது, நம்ம கூகுள் பே ஆப் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கொடுக்க போகிற இந்த பின் நம்பர் கொடுத்து தான் நீங்கள் அந்த ஆப்புக்குள்ளேயே என்ட்ராக முடியும். ஸோ அந்த மாதிரியான பின் நம்பர் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு தாங்க இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் பே ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் அந்த மேலே கார்னரில் இருக்கிற உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி தாங்க வரும். இதில் தேர்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல தான் நம்மளோட பாஸ்வேர்டு வந்து செட் பண்ண போகிறோம். கீழே செகண்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா எனபிள் ஆப் லாக் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷன் வந்து டிசபிளில் இருக்குது பாருங்கள். அது டிசபிளில் இருக்கிறதுனால தான் நீங்கள் உங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே டேரெக்டாக அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடுது. இப்போது அதை வந்து எனபிள் பண்ணிக்கலாம். ஸோ எனபிள் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நீங்கள் உங்கள் ஆப்புக்கு வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஃபஸ்ட் ஒன்னாக இருக்கிற யூஸ் your screen lock அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைலில் ஓப்பன் பண்ணும்போது என்ன ஸ்க்ரீன் லாக் வந்து போட்டிருக்கீங்களோ அந்த லாக் கொடுத்தே நீங்கள் இந்த ஆப்பையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன் தான் ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்கும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாமையே நீங்கள் உங்கள் ஆப்பை வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். ஆனால் செகண்ட் இருக்க option use your 4 digit Google PIN அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது இந்த ஆப்புக்குன்னு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணிக்கலாம். ஒரு 4 டிஜிட் நம்பர் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து தேவைப்படும். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீட்ஸ் இன்டர்நெட் கனெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப்புக்குன்னு தனிப்பட்ட முறையில் நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணுறது தாங்க நல்லது. ஸோ அதனால் use your 4 digit Google PIN அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே இருக்கிற கண்டினியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ கண்டினியூங்கிறத கொடுத்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் உங்கள் கூகுள் பே ஆப்புக்கு வந்து பாஸ்வேர்டு செட் பண்ண போகிறீங்க. ஏதாவது ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு 4 டிஜிட் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு 4 டிஜிட் பின் நம்பர் கொடுத்ததுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக பேக் போயிருங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வந்து நம்ம ஜிபே ஆப்புக்கு வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணியாச்சு. இப்போ பேக் போய் பார்த்தீங்கன்னா எனபிள் ஆப் லாக் அப்படிங்கிற இடத்துல டிசபிளில் இருந்துச்சு இல்லையா முன்னாடி, இப்போ பார்த்தீங்கன்னா அது எனபிள் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஆப்பை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ கொடுத்தீங்க இல்லையா, ஸோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்தா மட்டும்தான் இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். அதனால் உங்களோட கூகுள் பே ஆப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு